நான் அந்த சினிமா துறைக்கு வந்து நாற்பது வருடங்கள் ஆச்சு. இது வரைக்கும் என் மேலே எந்த வம்பு தும்போ ஒரு கேஸோ பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனில் ஒரு எஃப்ஐஆரோ இதுக்கு எதுக்குமே என் மேலே வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை போதும் நமக்கு அப்படின்னு நான் என்ன நோக்கத்துக்காக வந்தேனோ ஒரு பத்து படங்கள் டைரக்ட் பண்ணேன். கண்ணாத்தாள், திருநெல்வேலி, ராஜராஜேஸ்வரி, பண்ணாரியம்மன் போன்ற பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கேன். அருவாவேல் பண்ணேன், தாயே புவனேஸ்வரி, நிறைய படங்கள், ஒரு பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் டைரக்ட் பண்ணேன். அந்த ஒரு நடிகராக வரணும்னு நினச்சி வந்தேன், அதுவும் நான் எனக்கு வாழ்க்கையில் நடந்துச்சு. ஒரு டைரக்டராக வந்தேன். எத்தனையோ நண்பர்கள் வர்றாங்க, போராடுறாங்க, டைரக்டராக வர முடியலை. எனக்கு கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்தார், நான் டைரக்டரானேன். கே பாலச்சந்திரட்ட கதை சொல்லி ராஜராஜேஸ்வரி பண்ணேன். ஆர்பி சௌத்ரி சார்ட்ட கதை சொல்லி இரண்டு படங்கள் அங்கே பண்ணேன், கண்ணாத்தாளும் திருநெல்வேலியும். அதாவது இந்த நாற்பது வருடத்தில் எந்த குற்றங்குறைகளில் ஈடுபடாத என்ன, திடீர்னு ஒரு பத்திரிகையில் வந்து அதுவும் பாலியல் புகார்னு ஒரு தவறான ஆள்மாறாட்ட செய்தியை போட்டு, இந்த ஆள்மாறாட்ட செய்தி வந்து ஒரு கொலைக்கேஸாக இருந்தால் கூட நான் ஏற்றிருப்பேன். ரைட், ஒரு கொலையை நம்ம பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்களா, இது மறுநாள் இல்லைன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துருப்பேன். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் வந்திருக்க மாட்டேன். நடந்த செய்தி ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க, வட இந்தியாவிலே ஒரு சிறுமிக்கு ஏற்பட்ட ஒரு பாலியல் பலாத்காரத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் போக்சோ சட்டம். அதுக்கு வந்து ஜாமீனே கிடையாது, மூணு வருஷம் ஜாமீன் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தில் கைதான ஒரு மனிதரை ஒரு அருவருக்கத்தக்க செயல், லாட்ஜில் வச்சு அவரை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணை வச்சு விபச்சாரம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கொடுமையான ஒரு செய்தி வந்த செய்தியை வந்து அந்த நிருபர் அறகுறையாக கேட்டுட்டு அந்த சம்மந்தப்பட்ட அரெஸ்ட் பண்ணவங்க ஃபோட்டோவை வாங்கி போடுவதற்கு பொறுமை இல்லாமல் கோயம்பேடு போலீஸ் தான் அரெஸ்ட் பண்ணி அந்த அவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேஷனில் கண்டிப்பாக ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க கேட்டால். இவர் பாரதிக்கு என்ன துணை நடிகர் இவராக தான் இருக்கும்னு ஒரு கற்பனை யூகத்தில் எழுதின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருவருக்கத்தக்க ஒரு எழுத்துக்கள். ஒரு கற்பனையில் எழுதுவோம்ல, இவர் அரெஸ்ட் பண்ணார்னா இவர் கூட ஒரு பெரிய கூட்டம் இருக்கும், இவர் பல பேருக்கு விருந்தாக்கியிருப்பார், இவர் இப்போ சினிமா பிரப பிரபலங்கள்லாம் மாட்ட போகிறாங்க, இவ்வளவு கேவலமாக எழுதி ஒரே நாளில் நாற்பது வருட இமேஜை சிதைத்து விட்டார்கள். ஓகே, நான் மறுநாள் போய் நான் இல்லையா, அந்த அவர் வேற நான் வேறேன்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் மீடியாக்களில் சொல்கிறேன், உங்கள்கிட்டையும் அது மூலமாக நான் சொல்லிக்கிட்டேன். ஓகே, என்னோடய படங்களில் ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் நான் சொல்லாத ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறேன். கண்ணாத்தாள்னு ஒரு படம், அது வடிவேல் கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய சூனா பானான்னு ஒரு கேரக்டர். அது தெரியாதவங்களே இந்த உலகத்திலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நான் அன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஒரு ஐஏஎஸ் குவார்ட்டர்ஸில் அங்கே ஒரு பெரிய ஐஏஎஸ் கலெக்டரா சார், அந்த சூனா பானா காமெடி சூப்பர் சாருங்க. அந்த அளவுக்கு வடிவேல் வாழ்க்கையில் ஒரு நூறு காமெடி சீனில் ஒரு பத்து செலக்ட் பண்ணால் கூட அதில் சூனா பானா விஷம் குடிக்கிற சீனும் ஆடு திருடிட்டு பஞ்சாயத்தை கலக்கிற சீனும் இருக்கும். அவர் வாழ்க்கையில் அது ஒரு பெரிய படம். அதே மாதிரி நடிகர் விவேக்குக்கு எங்கள் படத்தில் தான் அந்த லாரிக்கு முன்னால் எலுமிச்சம்பழம் கட்டுறது அது இதெல்லாம் வச்சு ஆயிரம் பெரியார் வந்தாலும் இந்த நாட்டை திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டதை அப்போ இருந்து தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள் அந்த படத்தை துவங்கி வச்சார்.